Hey guys, welcome back.
Hey guys, welcome back.
எனக்கு நாங்கள் எந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ராகேஷ் அண்ட் ஜெனி 2.0 அந்த சேனல்ல இருந்து ஒரு வீடியோ வந்திருக்கு, போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சே ராகேஷ் அண்ட் ஜெனி பக்கம் ஏதாவது போட்டு புதுசாக போட்டிருப்பாங்கன்னு உள்ளே போய் பார்த்தா மறுபடியும் கூலியா? என்னங்க ஆச்சு உங்களுக்கெல்லாம்? கூலி சம்மந்தப்பட்ட வீடியோவுக்கே ரியாக்ட் பண்ணு ரியாக்ட் பண்ணுங்கிறீங்க. நானும் அதை குறைச்சிக்கலாம், ஏன்னா நிறையா பண்ணிட்டேன் கூலி சம்மந்தப்பட்டு. சொல்லப்போனால் 1ஆம் தேதியிலேருந்து இப்போ 20ஆம் தேதி ஆயிடுச்சு.
அதான்.
இந்த 20 நாளில் படத்தோட review, roast, அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படி இப்படின்னு ரிலீஸுக்கு முன்னாடி பின்னாடின்னு எக்கச்சக்க வீடியோ பார்த்துட்டோம். இதை குறைச்சிக்கலான்னு பார்த்தா என்னடா அது திருப்பி திருப்பி கூலி படத்தை சம்மந்தப்பட்டு வீடியோக்கு லிங்க் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. சரி, இது என்னடான்னு உள்ளே போய் பார்ப்போம்னு பார்த்தா தம்ப்நெயில பார்த்து டைட்டிலை பார்த்துட்டு இது கூலியா இல்லை அவுட் ஆஃப் கூலியா? தயாள் பொண்டாட்டி யாருன்னு நமக்கு தெரியும், அந்த ஒரு வில்லி கேரக்டர் அது கிராஸ் பண்ணியிருக்கு. இல்லை தயாள் பொண்டாட்டி இல்லை, காளிசன் பொண்டாட்டி. நமக்கு தெரியாம வேற தனியா கூலி படம் எதுவும் ஓட்டுறாங்களா? காளிசனுக்கு பொண்டாட்டியா? என்ன அது தயாள் வைஃபுக்கும் காளிசன் வைஃபுக்கும் என்னங்க கனெக்ஷன்?
லிங்கு லிங்கு லிங்கு
என்ன லிங்கு லிங்கு லிங்கு? ஐயோ, இது படம் இல்லை, கூலி சம்மந்தமா கூலியை விட்டு வெளியே இருக்கிற ஏதோ ஒரு டாபிக்.
வெளியே.
ஸோ என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். எல்லாரும் கூலி சம்மந்தமா வீடியோ போட்டா ஐயா அதே சம்மந்தமா வெளியே இருந்து போட்டிருக்காரு ஒரு வீடியோ. உள்ள போய் பார்த்துடலாம். இது ஒரு 14 மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
புக்குன போயிடலாம்.
திரும்புற பக்கம்லாம் கூலி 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 இந்த படத்தோட மீம்ஸா ஓடிட்டு இருக்குது. அதுலயும் ஒரு சிலர்லாம் என்ன தெரியுமா போட்டு வச்சிருக்காங்க, கூலிக்கு ரெட்ரோ எவ்வளவு தேவலாமே, அட ரெட்ரோ விடுங்கப்பா, தக் லைஃபே கூலி எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு மனசாட்சியே இல்லாம வச்சு செஞ்சிட்டு இருக்கிறானுங்க.
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவர்தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
நீ ரிச்ல கிடையாது போடா.
படத்துல ஒரு சில குத்தம் குறைலாம் இருக்கதான் செய்யுது. அதுக்குன்னு தக் லைஃப் கங்குவான்லாம் இந்த படத்தை விட நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் உச்சக்கட்ட வன்மம் மாதிரி தான் தெரியுது. சரி, அப்படி என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பாத்துடலாமா?
என்ன ரோசன் சாம்பல் ஆயிட்டாரு? ஈ முக்கியத்துக்குள்ள பெனாயில் ஊத்திட வேண்டியதுதான்.
இந்த பாரு ராஜா, இரு, இரு, இரு. உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
கொடுங்க.
அட பாவமே, 3 மணி நேரம் படத்தை 15 செகண்ட்ல முடிச்சிட்டாங்க பாத்தீங்களா? ஆனா இதை பார்த்துட்டு மக்கள் கேட்கிற கேள்வி நியாயம் தானே. நம்ம சத்யராஜ் அங்கிள் இந்த சேரை எது கண்டுபிடிக்கிறாரு? மிருகத்தெல்லாம் பஸ்பமாக்கி தூக்கி போடுறதுக்கு. அப்ப மிருகத்துக்கு ஏத்த மாதிரி தானே சேரை பண்ணிருக்கணும். ஆனா நம்மாலு ராஜா பகவத்துக்கு செஞ்ச மாதிரி ஒரு சேரை போட்டு வச்சுட்டு மிருகத்தை கொல்ற நவீன மிஷின் அப்படின்னு கதை விட்டுட்டு இருக்காரு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
பாவம் பா நம்ம லோக்கி மாமா. விக்ரம் படத்துல ஒரு பாட்டு வச்சிருந்தாருல,
சக்கு சக்கு வத்திக்குச்சு சட்டுன்னு தான் பத்திக்குச்சு ஒயிலே ஒயிலே.
இந்த பாட்டு இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு மறுபடியும். அதே மாதிரி லியோ படத்துல
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி?
என்ன ராகம்?
தாமர பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
இந்த ரெண்டு பாட்டையும் மறுபடியும் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த படத்துலயும் ஒரு பாட்டை வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பாட்டை வச்சிருக்காங்க.
இல்ல அதெல்லாம் ரொம்ப ரெஸ்பான்ஸா இருக்கும்னு எதிர்பார்த்து பண்ண ஒரு விஷயம்.
எல்லா இடத்துலயும் இது நடந்திருக்கு.
ஆனா எதுவுமே இல்ல.
ரைட் விடு.
பின்ன நிறைய பேருக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியாது. அதுலயும் அந்த சிச்சுவேஷனுக்கு
தெரியாதா ஏங்க? அது சரி, நீங்கெல்லாம் இப்போ பிறந்தவங்களா இருப்பீங்க. இதெல்லாம் எங்கள் காலத்து பாட்டு, நல்லா இருக்கும். எனக்கெல்லாம் அது ரொம்ப பிடிச்ச பாட்டு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுமே அது ஏன்னு தெரியல, அது ஒர்க் ஆகலை.
ம்.
ஆனால் சூப்பர் பாட்டு.
சம்பந்தமே இல்லாத மாதிரி வருது இந்த பாட்டு.
ம்.
ஏற்கனவே நம்ம மக்கள் கடுப்புல உட்காந்துட்டு இருக்காங்க, எதை நோக்கி கதை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு படத்துலயுமே கிட்டத்தட்ட ஒரு சீரியஸ் சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு சாங் வரும், அதனால சிங்க் ஆயிடுச்சு. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு சீரியஸ் சுச்சுவேஷன் தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டர் சாங் ட்ரை பண்ணிருக்கலாம்.
ஏப்பா பேண்ட் விட்டு போயிட்டே
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வச்சிட்டு இருந்தா எவனா கேப்பா?
அதுக்காக இந்த பாட்டு மொக்கன்னா கிடையாது, நல்ல பாட்டு தான். ஆனா இதை விட இன்னும் பெட்டரா ஏதாவது போட்டிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஆனா நம்ம லோக்கி மாமு நம்ம எந்த பாட்டை போட்டாலும் மக்கள் என்ஜாய் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்றத பிளைண்டா நம்பிட்டாரு போல இருக்கு பாவம். கட்சியில நம்ம மக்கள்கிட்ட இருந்து பெருசா ரெஸ்பான்ஸும் இல்ல, இப்ப இந்த பாட்டு ட்ரெண்டும் ஆகல.
கரு கரு கருப்பாயி.
சக்கு சக்கு வத்திக்குச்சு.
நான் கத்துவேன். நான் இவர்
ஆ.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அட பைத்தியம் முடிச்ச பைத்தியமே, நான் தான் சொல்லிட்டு போறேன், ஏமாந்துட்டோம்னு நினைக்காத, தப்பிச்சிட்டோன்னு சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் போய் அந்த பொண்ணோட கை தவுத்து விட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து இன்னொருத்தன் பொண்டாட்டியோட லவ் பண்ணி ரொமான்ஸ் பண்ண போறாரு.
ஆ.
நீ எல்லாம் சைமனோட புள்ள.
ஐயோ முடியல, ஸ்க்ரீனை கேச்சு தூக்க மாட்டேங்கிடா. ஏய் போடா, தள்ளி போய் உக்காரா போடா, அசிங்கப்படுத்துறதுக்குன்னு போ.
வெயிட் வெயிட் வெயிட், சைமன் மட்டும் இன்னும் அவ்வளவு பெரிய புத்திசாலியா? அவர் என்ன பண்ணாரு, பணத்தை எரிக்கிறதுக்காக சத்யராஜா அப்பாயிண்ட் பண்ணாரு. சத்யராஜன் அந்த மிஷின் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டேன், கொடுக்குற பணத்தெல்லாம் பஸ்பமாக்கி காசை வாங்கிட்டு போயிட்டாரு. அதுக்கு பதிலாக அந்த மிஷினை மொத்தமா வாங்கிட்டு அதை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆபரேட்டர் மாமா ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணி அவரை கத்துக்க விட்டு சத்யராஜ் சோழியை முடிச்சிருக்கலாம்.
ஆமா,
இதான் மிஷினோட காசு, கிளம்பு, இதுக்கப்புறம் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு அவராவது கத்துக்கிட்டு இருந்திருக்கலாம்.
ஆ.
இந்த விஷயம் தெரியாம நான் ஒரு 3-4 தடவை டிக்கெட் எடுத்தேனப்பா.
இது எதுவும்
இல்லைங்க, ஏதாவது கோளாறு ஆச்சுன்னா அப்போ அதை ரிப்பேர் பண்ணுறது யாரு? அதை கிரியேட் பண்ணவரால தானே எங்கே பிரச்சனை நடந்துக்குன்னு ரிப்பேர் பண்ண முடியும்.
ஆ, ஆ, ஆ.
ஆப்ரேட் பண்ண ஒருத்தரை வச்சுட்டாங்கன்னா அவர் ஆப்ரேட் பண்ணுவார்.
ம்.
ஏதாவது ஒரு 20 போனால் இன்றைக்கி எரிக்கணும்னு போது எங்கேயாவது வயறு கயிறு கலந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவருக்கு அதை ரிப்பேர் பண்ண தெரியுமா?
ம்.
அதனால தான் கண்டுபிடிச்சவரே கூட வச்சுக்கிட்டாரு.
ம்.
எனி டைம் இது அப்படியே ஸ்மூத்தாக ஒர்க் பண்ணணும். சைமன்னோடனே எனக்கு இன்னொரு மீம் ஞாபகம் வருது. அது எனக்கு அந்த மீம் பார்க்குற வரைக்கும் அந்த ஆங்கிளில் நான் அதை யோசிச்சே பார்க்கல.
ம்.
லோகேஷ் போய் சொல்கிறாரா, சார், அதான் அவர் அந்த கதையை 8 வாட்டி திருப்பி திருப்பி கேட்டிருக்காரு.
ஆ.
சார், இந்த படத்தில் நீங்கள் ஒரு பொண்ணை கொல்றீங்க சார்.
ம்.
அப்படியா? ஏன் கொல்றேன்? திருப்பி கதை சொல்லு.
உங்களுக்கு ஒரே ஒரு பையன் சார், அந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்திருது சார்.
ம். ம், ம்.
நீங்கள் ஒரு அப்பாவா அந்த பையனை கொல்றீங்க, இந்த பொண்ணை கொல்றீங்கன்னொடனே வெயிட்டு ஈ கதையை நான் பண்ணுறேன் ஏன்னு பார்த்தா எல்லாரும் சமந்தாவை கனெக்ட் பண்ணுறாங்க.
ஆ, ஆ.
அப்போ நான் யோசிச்சேன், சமந்தா எங்கே சார் அவங்கள ஏமாத்துனாங்க, என்ன சார் இது படத்துக்கும் ரியல் லைஃபுக்கும் முடிச்சு போடுறீங்க.
ஏமாத்துனது.
இப்போ அவர் சமந்தாவை நினச்சிக்கிட்டு தான் நான் அப்பண்டி அப்படின்னு கழுத்துலேயே அதை குத்தி விட்டாருன்னு சும்மா இருந்த சமந்தாவை இழுத்துட்டு வந்து மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அ. ம்.
இதனால தான் நாகார்ஜுனா அந்த படத்தில் அந்த சீனை சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பையனை ஏமாத்துற குத்திடுவேன்.
அவர் யோசிப்பாரு. இத நான் யோசிக்கவே இல்லையே.
அதான்
எதுவுமே பண்ணாம சத்யராஜுக்கு மட்டும்தான் இதை ஆப்ரேட் பண்றது எப்படின்னு தெரியும், அதனால அவரையே போய் கூட்டு வந்துருங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு வர வச்சு அதுக்கப்புறம் சுருதி, அதுக்கப்புறம் தலைவர்னு வரிசையா எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஆளுக்கு ஆப்ரேட் பண்ண தெரியல. ஆனா நம்ம செல்லக்குட்டி ரச்சிதா ஒரே செகண்ட்ல சார்லியை தூக்கி அங்க உட்கார வச்சு ஒரே ஒரு சுவிட்சை தான் போட்டாங்க, சார்லி பஸ்பம் ஆயிட்டார். இந்த பேசிக் நாலேஜ் கூட நம்ம சைமனுக்கு இல்லையே நினைக்கிறப்பதான் வருத்தமா இருக்குது.
ஆ.
அப்ப அவர் பையன் அவரை மாதிரி தானே இருப்பாரு.
என் மகன்,
ஆமா,
என் ரத்தம்.
இது மட்டுமா, அந்த கிளைமேக்ஸ்ல 10 செகண்ட் தான் நம்ம தலைவரை உத்து பாப்பாரு நம்ம அமீர் கான். அங்கிள் நீங்க அவர் தானே? ஆமாப்பா அவரே தான். எப்படி இருக்கீங்க அங்கிள்? நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கான்வர்சேஷன் பில் பண்ணிட்டு பீடி அடிக்க போயிருவாங்க. ஆனா 2-3 மாசமா கூடவே சுத்திட்டு இருக்காரு சைமன் செவ்வால. ஆனா கட்சி வரைக்கும் அங்கிள் உங்களை எங்கேயோ பாத்துருக்கிறேனே, எங்க பாத்துருக்கிறேன்
அது என்ன காரணம் தெரியுமா? தாகா குடிக்க மாட்டார் சைமன், குடிக்க மட்டும்தான் செய்வார்.
ம். குடிப்ப ஆ, ஆ.
குடித்து குடித்து கண்ணு மங்கி விட்டது, மூளை செயல்படவில்லை.
ம்.
அதான் அவங்க அப்பாவை கொலை பண்ண பக்கத்திலே வந்து நின்னாலும் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, யாருன்னு தான் தெரியல.
எங்கேயோ பார்த்த மாரி.
குடிக்காதீங்க சார்.
ஆ.
பார்த்தீங்களா, ஆல்கஹால் is bad அப்படின்னு லோகேஷ் அதில் இன்டைரக்டாக சொல்கிறாரு. தாகா குடிக்காததுனால அண்ணன் நீங்களா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டார்.
அப்படின்னு யோசிச்சுனே இருக்காரு.
இதுக்கு முன்ன உன்னை ஏன் பார்த்துருக்கடா?
தெரியல.
பார்த்துருக்கேனப்பா. திரும்ப.
அப்புறம் நம்ம தலைவர் மூஞ்ச போய் கிட்ட காட்டினதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, இவர் தான் அந்த coolie தேவா அப்படின்னு.
Yeah, I am the Maggie who came on the stage.
ம்.
கிக்கான ஃபிகர்னு பார்த்தா இது மக்கான ஃபிகரா இருக்குதே.
இந்த சைமனோட பையன் அர்ஜுன் இருக்கானே, அவன் தான் மக்கு சாம்பிராணின்னு பார்த்தா நம்ம தேவாவோட பொண்ணு பிரீத்தி, நீ மட்டும் தான் மக்கா, நான் உன்னை விட பெரிய மக்கு அப்படின்ட்டு தயாலோட பொண்டாட்டி கூடயே ஏறி போகுது வண்டியில. இதெல்லாம் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், சோ அதெல்லாம் டீடைல்டு review ல பார்க்கலாம். இருந்தாலும் படம் பார்த்தவங்களுக்கு மட்டும் சொல்றேன், இந்த பிரீத்தி தானே அந்த தயாளுக்கு நாய் சங்கிலியை கட்டி விட்டு போவோம். அப்போ நம்ம தலைவர் வீடியோ கால் பண்ணி பேசிட்டு இருப்பாரு, உன் பொண்டாட்டி நான் தான் புடிச்சு வச்சிருக்கிறேன், நீ பிரீத்தி ஏதாவது பண்ண உன் பொண்டாட்டி அறுத்து போட்டுருவோம் பாத்துக்க அப்படின்னு. இதை பார்த்தப்பவே தெரிஞ்சிருக்கும் பிரீத்திக்கு இதுதான் தயாலோட பொண்டாட்டி, இது 1 நம்பர் கேடி அப்படின்னு. அப்படி இருந்தும் காருக்குள்ள வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு உடனே பல்ல காமிச்சிட்டு போயிட்டாங்க இந்த அம்மா.
ம்.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கு, அவன் நம்பர் 2 டுபாக்கு.
நான் நம்பர் 1.
இதுவும் நம்ம பார்த்தோம்.
ஆ.
ஃபேண்டாஸ்டிக், சபாஸ், மாவலஸ்.
அதானே இந்த பிரீத்தியை காப்பாத்துறதுக்காக ட்ரெயின்ல இருந்து கீழே குதிச்சு தயால் கிட்ட மிதி வாங்கி செத்துருப்பாரு நம்ம மாறனானே. ஆனா இந்த அம்மா தயாலோட பொண்டாட்டியோட ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டே ஜம்முன்னு கார்ல போயிட்டு இருக்குது. செத்து போன நம்ம அண்ணன் காண்டா இருக்க மாட்டாரு. அட பைத்தியமே, உனக்காகலாம் போய் அவன்கிட்ட மிதி வாங்கி செத்தம் பாரு.
நான் ஒரு லூசு.
அதனாலதான் மச்சான் நான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
இது வேண்டாம்,
வேற எதுதான்டா?
நீ போடி.
இதுவாடா?
இதான் டிவி முடிஞ்சிருச்சு.
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா, நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு.
போற இடத்துல என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியாது. இவங்க 3 பேரையும் கூட்டு போ. பாய்ஸ் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. இவங்க பார்க்க தானே இப்படி ஒவ்வொருத்தன் பேர்லயும் 10-15 கேஸ் இருக்கு.
4 பணத்தை எரிச்சதுக்கே கட்டுக்கட்டா பணம் கொடுத்தேன், வாங்கிட்டு பணமே இல்ல, எக்ஸாம் ஃபீஸ் கூட கட்ட முடியலன்னு பச்சையா போய் புழுவுறான்.
திருடனுக்கு ஏத்த திருடிங்கல்ல, செம்ம காம்பினேஷன் மச்சி. திருட்டுக்கல்ல அப்படியே வடியுது பாரு.
ஆனா அந்த அம்மா போய் புழுவுனது கூட ஓகே, ஆனா இது புழுகுற புழுக பார்த்துட்டு ஐயோ சாரிமா, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே, என்ன மன்னிச்சுக்கா.
ரொம்ப பெரிய படிப்பு படிக்கிறாங்க போல, நிறைய செலவாகுது.
நம்ம விடுற கதெல்லாம் டச்சிங்கா இருக்காது. 4 சொட்டு அழுதுட்டு தலைவரை குழப்பி விட்டு ஏமாத்திடுச்சு.
ஏமாத்தி நான் ஏமாறுறதுல தானேமா ஹாப்பினஸ். அங்க பார், சிரிப்ப பார், சிரிப்ப பார் என் செல்லத்துக்கு.
அது சரி, இந்த காளிசாவோ கலிசாவோ ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, உப்பு. அவர் அந்த ரூம் குள்ள 30 வருஷமா என்னப்பா பண்ணிட்டு இருந்தாரு?
உப்பேந்திரா வைப்பாங்க, உப்பாக்குறீங்க உப்பாங்கல்ல. ஏங்க இந்த தயாள் பொண்டாட்டி காலிசம் பொண்டாட்டி இந்த டாபிக்கு வாங்க, அதை பார்க்கத்தானே ஆர்வமா இருக்கேன் நான். ரூமுக்குள்ள அவர் என்ன பண்றாருன்னு கேட்டோம்ல.
30 வருஷமா குளிக்கிறது தூங்குறதுன்னு ஒரே ரூம்ல இருந்திருக்காருன்னா சந்திரமுகில வர்ற பாம்புக்கே டஃப் கொடுத்திருப்பாரு போல இருக்கே.
அது போக 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்குன்றானுங்க.
இதுல இன்னொரு விஷயம், காளிசா வந்து ரூம்ல இருந்து வெளியே வரவே இல்லை, அவர் வெளியெல்லாம் போக மாட்டாருங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றீங்களே, இந்த ஃப்ரேமை கவனிச்சிங்களா அப்படின்னா, அந்த சிக்கிட்டு பாட்டு இருக்குல்ல, அந்த சிக்கிட்டு பாட்டு ஆடிக்கிட்டு இருக்கும்போது வைட் ஆங்கிள் அந்த மொத்த மேன்ஷனையுமே காட்டுவாங்க, எல்லாரும் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பிளாக் அண்ட் பிளாக்ல ஒருத்தர் பைக்ல அப்படியே அந்த மேன்ஷனுக்குள்ள வருவார். இவங்க ஆடுறதை பார்த்துக்கிட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி வந்து பைக்கை பார்க் பண்ணுவார், பார்க் பண்ணிட்டு போயிடுவாரு.
அப்ப வெளியே போயிட்டு
அப்ப ஸ்டார்டிங்லேயே காலிசா அந்த பைக்ல வர்றது, அவர் வெளியே போயிட்டு வர்றாரு அப்படிங்கிறத லோகேஷ் இதுல ஹிடனா வச்சிருக்காருன்னா அதை நாங்களும் தான் பார்த்தோம். எங்க கேள்வி என்னன்னா, அவர் ஏன் இந்த டான்ஸ்ல எல்லாம் கலந்துக்க மாட்டாருன்னு அவருக்கு ஒரு கதை இருக்கும்ல, அவர் ஏன் இப்படியே வெறப்பா இருக்காரு, ஏன் ரூம்ல இருக்காரு, அண்ணனை போட்டு வெளுத்துக்கிட்டு இருந்தாலும் அண்ணன் கூப்பிடுற வரைக்கும் வரமாட்டேன்னு ஏன் வைராக்கியமா உள்ள இருக்காருங்கிறதுக்கான ஒரு இடத்துல கூட ஒரு இப்போ பைக்ல வர்ற மாதிரி ஒரு சீன் வச்சார்ல, அது மாதிரி அவர் ஏன் வெறுப்பா இருக்காரு, ஏன் ஒரு விரைப்பாவே இருக்காரு, அண்ணனே இறங்கி கொலை பண்ண அண்ணனே ஜிட்டுக்கு பாட்டுக்கு ஆடும்போது நம்ம கூட இருந்த குமார் நம்ம ஆடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவர் ஏன் யோசிக்கலைங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காரு. அதனாலதான் அந்த கேள்வி வந்ததே தவிர பைக்கில் அவர் வந்ததை எல்லாரும் பார்த்திருப்பாங்க பல பேர்.
ஒருவேளை அந்த பாம்பு நம்ம காளீசனோட ஃப்ரெண்டா இருக்குமான்னு கேட்க வந்தப்பா.
மாத்திட்டா சார், மாத்திட்டா சார், மாத்திட்டா.
நம்ம தலைவரோட விசில் சத்தத்தை கேட்கறதுக்காக 30 வருஷமா அந்த ரூமுக்குள்ளேயே உட்காந்துருக்காருன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நம்ப முடியல.
ஆனா நம்ம பசங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காளிசன் ரூமுக்குள்ள இருக்க மாதிரி போய் சொல்லிட்டு ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு போய் என்ன
இல்லை, நீங்கள் அதை நோட் பண்ணலையா?
ஆ.
சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு விதமாக லாங்கான ஒரு விசில் அடிப்பார்.
ம்.
அந்த விசில் சத்தம் கேட்டோன்னே 18 பேருக்கு தெரியும் இது யாரு விசில் தெரியுமா அப்படின்னோடனே அவங்க தெரியும் அப்படின்னோடனே சண்டை போடுவாங்க.
ஆ.
விசில் அடித்தாலும் வராதவர் தான் நம்ம உபேந்திரா.
ஆ கூப்பிட்டா தான் வராரு.
காலிசான்னு கூப்பிட்டா தான் வருவேன், நான் கடைசி கட்ட பாடி கார்டு, விசில் அடித்தாலும் வரமாட்டேன், அதெல்லாம் அவங்களுக்கு 18 பேருக்கு, நான் 19வது ஆள், பேர் சொல்லி கூப்பிட்டா தான் வருவேன்ட்டு விசில் அடித்தது கூட அவர் வரலையே.
ஆ.
மற்ற 18 பேர் தான் அடித்து தூக்கி போட்டாங்க எல்லாரையும்.
ஆ.
பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க.
ஆ, இது அவருக்கு தயாள் பொண்டாட்டி.
இது அவரா? ஓ!
ஓஹோ, ஓ வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போய்கிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா?
<laughs> ஆ.
அட பாவி காளிசா, இந்த தயாலோட பொண்டாட்டி அர்ஜுனை ஏமாத்தி இருக்குது. ஆனா சாரி தலைவரை ஏமாத்தினது மட்டும் இல்லாம ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு போய் தயாலை ஏமாத்தி அவன் பொண்டாட்டி கூட என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
ஆ. <laughs> இது அவரா?
அவர்தான் வேற படம் போல.
ஆ.
பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டல யாருங்கடா இந்த மஸ்கிட்டோ மாமா நடுவுல பூந்து ஆட்டின்னு இருக்கிறான். டேய் மறுபடியும் வாயா, வீணா என் வழியில குறுக்க வராதடா.
முடியாது. சைமனுக்கும் தேவாக்கும் தான் பிரச்சனை. இந்த தயாள்கிட்ட தான் ஏற்கனவே ஏகப்பட்ட காசு இருக்குதே, அதை எடுத்துன்னு போய் ஜாலியா சந்தோஷமா இருக்க வேண்டியதான புருஷன் பொண்டாட்டியும். அதை விட்டு எதுக்கு மறுபடியும் உள்ள வந்து இந்த பக்கம் சைமனை நோண்டி அந்த பக்கம் தேவாவை நோண்டி, அதெல்லாம் கூட பரவாயில்ல. இவரை நாய் சங்கிலியில கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற ரெண்டு பேரும் அடிச்சு போட்டு RX 100 தூக்கிட்டு வந்துருவாரு. sruthi hassan பிடிக்க போறேன் அப்படின்ட்டு. அப்ப முன்னாடி போற இந்த பீசுங்க என்ன பண்றோம், அடிச்சு புடிச்சிட்டு ஃபாஸ்டா வீட்டுக்கு போய் சேருவோம் இல்லாம ஏதோ ரோட்டு கல்ல நிறுத்தி மொச்சக்கு மொச்சக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க.
எங்க?
ஆபா சூப்பர்.
இது எப்படி தெரியுமா இருக்கு?
அ.
ரவுடிஸ் எல்லாம் துரத்துறாங்க, உன்னை நான் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு த்ரிஷாவை கூட்டிட்டு போகும்போது ஏன்னா காரப்பொறி கேட்பாங்கல்ல, அது மாதிரிதான் இருக்கு.
ஆ, ஆ. ம். ஆ.
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்கடா. நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
சரி, அவங்க தான் அடியாளுங்க, பெருசா மூளை இருக்காது, ஓகே. இந்த பிரீத்திக்கு எங்க போச்சு புத்தி? நம்ம வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுக்கலாம், இல்ல பசிக்குது அப்படின்னா அங்க இருந்து பார்சல் வாங்கி உள்ள வச்சுக்கிட்டு கார்லயே சாப்பிட்டு வீட்டுக்கு போய் சேர்றதை விட்டு 2 தோசை 2 ஆப் பாயில் அப்படின்னு வாய்க்குள்ள திணிச்சிட்டு பொறுமையா ஆறாமற தின்னுட்டு இருக்குது.
ம்.
கண்ணு வைக்காதீங்க.
அதெல்லாம் சரி, இந்த 30 வருஷ பாம்பு ஒண்ணு வளர்ந்துட்டு இருக்குமே மேன்ஷன்ல, அந்த பீஸ பிரீத்தியை தூக்கின்னு வரதுக்கு அமுச்சு விட்டுருக்கலாம்ல. அவர் என்னத்துக்கு அப்படி பதுக்கி வச்சிருக்கணும்?
ம்.
ஒருவேளை காளிசன் வயசுக்கு வந்திருப்பாரோ?
அப்படி என்ன சமைஞ்சிருந்தியா?
இததான் நம்ம பசங்க போய் தலைவர்கிட்ட கேட்டிருக்காரு.
<laughs>
அண்ணே அண்ணே சுருதியை காப்பாத்த உபேந்திராவை அனுப்பியிருக்கலாமேனே. தலைவர் அனுப்பியிருக்கலாம் தான், அப்புறம் என்ன எவன் காப்பாத்துவான்?
<laughs>
எங்கே நமது கதாநாயகரை காணவில்லை? ஏய் ஏய் பிரபு, அந்த பக்கம் நீ போ.
இல்லைங்க, தேவாவும் சண்டை போட்டார்ல.
ம்.
ஓ, அதுக்குதான் உப்பை உள்ள போட்டு 30 வருஷமா அடைச்சு வச்சிருந்தீங்களா? ஆனா தலைவரே, இந்த உப்பு தயாள் பொண்டாட்டியோட என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா?
ம். அது பெரிய சீனா போல.
இப்படி வெள்ளாந்தியா இருக்கீங்களே தலைவரே.
இப்போ எல்லாரும் coolie படத்தை விட்டுட்டு இது என்ன படம் மட்டும் தேடி பார்க்க போவீங்கல்ல. இப்போ போய் கூகுளில் அடிச்சு பாருங்க,
முதல்ல வந்து நிக்கும்.
உபேந்திரா, இவங்க பேர் ஏதோ ரச்சிதா செட்டியா ஏதோ ஒரு பேர், உபேந்திரா ரச்சிதா மூவிங்கிற அந்த வேர்டு சர்ச் டேர்மில் அதிகமாக வரும்.
ஆ. ஆ.
இது நம்ம லிஸ்ட்டில் இல்லையான்னு இப்போ பல பேரும் கூலியை போங்க சார் அந்த பக்கம், நாங்கள் இந்த படத்தை போய் பார்க்குறோம்னு இன்னொருத்துக்கு ஓடி போய் பார்ப்பீங்க. அப்புறம் எனக்கு இன்னொரு டவுட்டுங்க, விட்டா நான் மறந்துடுவேன், அதனால தான் கேட்குறேன்.
ம்.
ஸ்டார்டிங்கில் அந்த 3 பசங்க அந்த மேன்ஷனுக்குள்ளே என்டர் ஆகும்போது அதில் ஒரு ஃபோன் இருக்கும்ல, சுற்றுற ஃபோனு.
ஆ.
ஐயே எங்கே பாடுறா சுற்றுற ஃபோன் அப்படின்னும் போது அது ரிசப்ஷனில் இருக்கும். அப்போ அவர் சொல்லுவார், ஏய் இந்த ஃபோனில் யாரும் கை வைக்கக்கூடாது, இது அண்ணனோட ஃபோனு, அவரோட பர்சனல் ஃபோனு.
ம்.
ஓகே. அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் அடிக்குது, அண்ணே அந்த ஃபோன் அடிக்குதுண்ணே அப்படின்னோடனே ரிசப்ஷனுக்கு ஓடி வருவார்னு பார்த்தா அதை ரூமில் வச்சுருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
ரிசப்ஷனில் இருந்த ஃபோன் எப்படி ரூமுக்கு வந்துச்சு தெரியலேது. அதெல்லாம் கன்ஃபியூஷனாக இருந்தது.
ஆ.
ரிசப்ஷனுக்குள்ளே ஓடி வரணும், இவர் ரூமுக்குள்ளே அந்த ஃபோனை வச்சிருக்காரு, ஒரே மாதிரி 4-5 ஃபோன் வச்சிருப்பாரோ தெரியவில்லை.
ஆ, ஆ. ஒரே லைன்ல.
இப்போ காலிசா தான் மாஸ்டர் மைண்டா?
ம்.
ஆமாம்.
கரெக்ட், இதே டவுட் எனக்கு அங்கேயும் வந்துச்சு.
ம்.
உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
Listen carefully. இப்போ தேவாவோட பிளாஷ்பேக்ல சைமன் வந்து குட்டி பையன், அதாவது நம்ம நாகார்ஜுன். இப்போ பிளாஷ்பேக் முடிஞ்சு கரண்ட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம நாகார்ஜுனுக்கு ஒரு 40-45 வயசு இருக்கும். அண்ட் அவருக்கு ஒரு 25-30 வயசுல ஒரு பையன் இருக்காரு. ஆனா நம்ம தலைவருக்கு இந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளாஷ்பேக்லயே பொண்டாட்டி பொண்ணு எல்லாரையும் விட்டு வந்துட்டார். அந்த பொண்ணு தான் நம்ம சுருதி. ஆனா அவங்களுக்கு 25-30 வயசு தான் ஆகுது. ஆனா நம்ம குட்டி பையன் நாகார்ஜுனாக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகி 30 வயசுல ஒரு பையனே இருக்கான். அப்போ நாகார்ஜுனாக்கும் ஸ்ருதிக்கும் தானே ஒரே வயசு இருந்திருக்கணும். எப்படி நாகார்ஜுனா பையனுக்கும் சுருதிக்கும் ஒரே வயசா இருக்கும்?
ஆ.
அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இந்த கேள்வி கேட்ட ஒரு மீமுக்கு கீழே, சைமன் எல்லாம் பணக்காரங்க, வயசுக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணியிருப்பான், நம்மளை மாதிரியா 25-30 வயசு வரைக்கும் வீடு வாசல்லாம் வாங்கி வேலைக்கு போய் தான் கல்யாணம் பண்ணணும்னு.
ம். ஆ.
அவங்க பணக்காரன், வயசுக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க ஏன்ட்டான் ஒருத்தன்.
அதானே சார், சொல்லுங்க சார். சார் எங்களுக்கு சஸ்பென்ஸ் தாங்க முடியல, சொல்லிட்டு போங்க சார்.
எப்படி பார்த்தாலும் கால்குலேஷன் மிஸ் ஆகுதே. அப்பனா நம்ம நாகார்ஜுன் நியூ படத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு மாத்திரை போட்டு டக்குன்னு பெரிய பையன் ஆயிருவாரு, அப்புறம் குட்டி பையன் ஆயிருவாரு தெரியுமா? அந்த மாத்திரையை வாங்கி போட்டு ஏதோ கசமுசாலாம் பண்ணி குழந்தைய பெத்துட்டு மறுபடியும் குட்டி பையன் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
உருவத்துக்கும் மூளைக்கும் சம்பந்தமே இல்லையடா. கை கொடு.
தேவா, நானும் இவனும் 30 வருஷம் முன்னாடியே கூலியா இருந்தோம். அப்ப நான் ஆஃப்லைன் போயிட்டேன், இவன் ஆன்லைன்ல படிச்சு சயின்டிஸ்ட் ஆயிட்டான். எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாங்களோ.
ம்.
இல்லைங்க, அதுவும் ஒரு மிஸ்டேக் தான். ராஜசேகர் கூலியாக இருந்தாருன்னு எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
ராஜசேகர் அதில் கூலியாகவே இருக்க மாட்டார். நம்ம சூப்பர் ஸ்டார் தான் அந்த ப்ளூ யூனிஃபார்மில் காட்டுவாங்களே தவிர ராஜசேகர் அங்கே கூலி கிடையாது. அங்கே அவர் ஏதோ வேறு வேலையில் இருந்திருக்கணும். அங்கே இவரை பார்த்துட்டு தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு அந்தஸ்து கொடுத்துருக்கணும்.
ஆ. ஆ, ஆ.
ஸோ நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சத்யராஜும் கூலி தானே, அப்புறம் எப்படி அவர் மட்டும் படித்து சயின்டிஸ்ட் ஆனார், அந்த சேர்லாம் கண்டுபிடிச்சாருன்னு கேட்குறாங்க.
ஆ. ஆ.
சத்யராஜ் கூலிங்கிறத அந்த படத்தில் எந்த இடத்துலையும் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகமே கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் சொல்லுவார்ல அந்த ஃப்ளாஷ்பேக், அதை லோகேஷ் எங்கேருந்து உருவி இருக்காருன்னு ஒரு விஷுவல் போட்டாங்க. பார்த்தா அப்படியே இருக்குது. நான் யாருமே இல்லாத ஒரு அனாதையாக வந்தேன். பார்த்தா அசுரன் படத்தோட ஃப்ளாஷ்பேக் போகுது.
ஆ.
ஆமாம் வந்தார். அப்போ ராஜசேகர் என்ன பார்த்தாருன்னு பார்த்தா அசுரன் படத்துலையும் அப்படி தானே, பசுபதி இவரை பார்ப்பார், பார்த்து இவருக்கு சோத்தை போட்டு ஒரு வேலையை கொடுத்து தங்கச்சியே கல்யாணம் பண்ணி ஒரு அந்தஸ்து கொடுத்து ஒரு ஃபேமிலி மேன் ஆக்குவார் மாதிரி.
ம், ம். ஆமா, ஆமா. ஆ. ஆ, ஆ. ஆ. அதுல இருந்து ஒரு எடுத்து
அட பாவி, அதே ஃப்ளாஷ்பேக்கை தூக்கி சூப்பர் ஸ்டாருக்கு வச்சுட்டீங்களாங்கிற மாதிரி இவங்க கூலியில் ஊறிட்டாங்க.
ம்.
ஃப்ரேம் பை ஃப்ரேம் லோகேஷ் என்ன சொன்னார், அது எங்கேருந்து எடுத்தாரோ, அதுக்கான ஃபுட்டேஜ் ஆதாரம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துக்கிட்டே இருக்கு.
நெறைய அ நோட் போடுவாங்க போல, எழுதுவாங்க போல.
உட்காந்து எழுதுவீங்களா சார் அந்த மீம்ஸுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம்?
இந்த டெக்னிக் எங்க கத்துக்கிட்ட?
அதுவும் சரிதானே, கூலியா தான் இருந்தார் இவரு. திடீர்னு எந்த யூனிவர்சிட்டியில போய் படிச்சாரோ தெரியல, பெருசு பெருசா படிச்சு என்னென்னவோ கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு.
Do you know who that is? The great scientist.
ஆனா இந்த படத்துல சத்யராஜுக்கு ஒரு பயங்கரமான பிளாஷ்பேக் இருக்கு. அது யாருக்காவது தெரியுமா? அது சொன்னா 4 மணி நேரம் வரும் அப்படின்றதுனால அதை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க.
சொல்றா.
நம்ம சத்யராஜ் கூலி வேலையெல்லாம் விட்டு நல்லா படிச்சு ஏதாவது ஒரு காலேஜ்ல பிரின்சிபல் ஆகணும் அப்படின்றதுக்காக ராப்பகலா கண்முழிச்சு படிச்சு ஒரு காலேஜோட பிரின்சிபலாவும் ஆயிடுறாரு.
இவன் ஒரு கத. அ.
அதே
அது நண்பன் படத்துக்கு.
அ.
காலேஜ்ல ஒரு நல்லா படிக்கிற பையன் இருந்தாரு. அவர் பேரு கொசக்சி பசப்புகழ்.
அது யாரா? குசுக்சி பசப்புகள். குசுக்சி இல்ல, கொசக்சி பசப்புகள்.
அவரும் நம்ம சத்யராஜும் சேர்த்து கண்டுபிடிச்சதுதான் இந்த மிஷின்.
ஜெமினி
ஏன் அதையும் விட்டு வச்சுக்க, இதையும் சொல்லுங்களேன். மெஷினை கண்டுபிடிச்சிட்டு சத்யராஜ் இங்கே வந்துட்டாரு, அவரு லியோ ஆயிட்டாருன்னு சொல்லுங்க.
ஆ.
அப்போ lcu க்குள்ள கனெக்ட் பண்ணலாம்ல.
அப்பா, ஜெமினி கணேசன் வந்து வச்சிருக்கான். ஜெமினி கணேசன்பா.
சரி, இதை தாண்டி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. எதுக்கு இன்ட்ரோலே thalaivar கசாப் கடையில இருக்கிற மாதிரி கறியை வெட்டிட்டு இருப்பாரு? எதுக்கு ஸ்ருதிக்கு thalaivar மேல காண்டு?
ஆ.
ஏன் பணத்துக்கு மாலை போட வர்றப்போ வெளியே போங்கன்னு தள்ளி விடுறாங்க? இது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அதை போட்டு நம்ம சோசியல் மீடியால வரோ வரும்னு வறுத்துட்டு இருக்காங்க.
அதுக்கெல்லாம் ஆன்சர் படத்துல இருக்கு.
இவங்க எப்பவுமே அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
பயந்தா தொழில் பண்ண முடியுமா?
இதெல்லாம் பாக்குறப்போ நம்ம லோக்கி மாமா மேல பரிதாபம் தான் வருது. இந்த கைதி, விக்ரம்லாம் எவ்வளவு சூப்பரான படம், அவருக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி.
அவனை பத்தி தெரியாது உனக்கு. அவன் காண்டி பழைய மாதிரி வந்தான்னு.
இதுல என்னன்னா, ஒரு சில லாஜிக் இல்லாத சீன்ஸ் அப்படின்னு ஒரு சில கேள்வி கேட்குறாங்க.
ம்.
அதெல்லாம் ஓகே தான், அந்த கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்கு. ஒரு சில பேர் கேட்குற கேள்வின்னா அவங்க சரியா படத்தை பார்க்கலையோங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவர் ஏன் கசாப்பு கடையில் வர்ற மாதிரி ஆடு வெட்டிக்கிட்டு இருக்காருன்னு கேட்குறாங்க.
ஆ. அன்னைக்கே பிரியாணி ஏதோ போடுறாங்க தானே?
அந்த மேன்ஷன் டே, அதுக்கு எல்லாருக்கும் பிரியாணி போடுறேன், பிரியாணியோட சரக்கை எடுத்து வாங்கன்னு அவர் சொல்லுவார்.
ஆ. ஆ.
ஸோ பிரியாணிக்கு மேன்ஷனில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அப்போ அன்னைக்கு அவர் வெட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
ஓகே, ஸ்ருதிக்கு ஏன் thalaivar மேலே காண்டு அப்படின்னா, நம்ம சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருப்பாருல்ல, நமக்கு ஃபேமிலியா கூலியா அப்படின்னு பார்க்கும்போது ராஜசேகர் எவ்வளவோ தடுத்தா, நீ போகக்கூடாது, உனக்கு ஃபேமிலி இருக்குன்னு.
ஆ. ம்.
இருந்தாலும் நான் கூலிங்க தான் முக்கியம்னு அவங்க கூட போயிட்டேன்னு, இவர் ஃபேமிலி முக்கியம் இல்லைன்ட்டு போயிட்டாரு.
ம்.
அதனால் அந்த வெறுப்பை இவங்களுக்கும் சொல்லிட்டாரு.
ம்.
அப்பான்னு சொல்லாமல் இது உங்கள் மாமா பாரு, அத்தையோட இருக்கிற மாமா ஃபோட்டோன்னு அந்த ஃபோட்டோவை காட்டுவார்.
ம். ம்.
அத்தை கேஸ் வெடிச்சு இறந்து போயிட்டாங்கல்ல, அப்போ அந்த பொண்ணுக்கு பாரு அத்தை தனியாக கேஸ் வெடிச்சு இறந்து போயிட்டாங்க, இவர் மட்டும் கூலியோட போயிட்டாரா அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே அந்த ஒரு வெறுப்பு வந்திருக்கலாம்.
ம். ம்.
இவங்க பணமெல்லாம் எரிச்சு லைஃப் ஒரு மாதிரி போகுதுன்னும் போது ராஜசேகருக்கு பயம் வந்துருச்சு. நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா வெறுப்பு வந்தாலும் பரவாயில்ல, நீ ஃபோன் பண்ணி கூலி நம்பர்னு சொன்னீன்னா ஒருத்தர் உன்னை தேடி வருவார் அப்படின்னு.
ஆ.
அப்போ கூட அவர் உங்கள் அப்பான்னு அவரை சொல்லி கொடுக்கல. அந்த கோபம் இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னா அவர் தான் வரணுங்கிறதுக்காக கோபத்தை தாண்டி அதை சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
அவருக்கும் உன்னை வேணான்னு புள்ள கூட வேணான்னு விட்டுட்டு போனார்ல இவர், அதனால எல்லாரும் இவர் மேலே கோபமா இருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கோபத்தை ஊட்டி இருக்காரு.
ஆ. ஆ. ம்.
எல்லாரும் ஏறி அடிச்சுட்டு போயினே இருப்பான்.
இல்லடா, எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா
ஆஹா,
ஆ.
பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி?
இதுதாங்க தெரியணும் எனக்கு.
எதுக்குடா பைட்ல தண்ணி?
சும்மா சும்மாதான்.
சும்மாண்ணா.
ஆனா நம்ம மக்களையும் குறை சொல்ல முடியாது. இந்த படத்துக்கு ஓவர் ஹைப் கொடுத்துட்டாங்க. நம்ம மக்களும் படம் இப்படி இருக்க போது அப்படி இருக்க போது இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் மூவியா இருக்க போதுன்னு சொல்லி பயங்கரமா எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கேத்த மாதிரியே நம்ம அனி மாமாவும் சூப்பரான பாட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு.
இவர் தானே?
இவர் தான் ஒரிஜினல்.
ஆ.
அப்ப மக்கள் மனசுல கண்டிப்பா நம்ம லோக்கி மாமா புதுசா ஏதாவது பண்ணிருப்பாரு அப்படின்னு நம்பி போயிருப்பாங்க.
ம்.
இன்னொன்று, நம்ம coolie வீடியோ நிறையா ரியாக்ட் பண்ணும்போது நம்மளே சொன்னோம், ஹைப் ஏற்றுனது தான் தப்பாக போச்சு, நம்ம ஹைப் இல்லாமல் போய் படம் பார்க்கணும், ஹைப் இல்லாமல் போய் படம் பார்க்கணும்.
ஆ.
அப்புறம் நான் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன், இது ஒரு ப்ராடக்ட், நம்ம அதை காசு கொடுத்து பார்க்க போகிறோம்.
ம். ம்.
இந்த ப்ராடக்டை யார் செய்கிறா, யாரை வச்சு செய்கிறான்னு பார்க்கும்போது அனிருத் இருக்காரு, சூப்பர் ஸ்டார் இருக்காரு, அதை செய்கிறது யாருங்கன்னு பார்த்தா லோகேஷ் இருக்காருன்னும் போது ஏன் நம்ம ஹைப் ஆகக்கூடாது?
சூப்பர் ஸ்டார் இருக்கு. லோகேஷ். ஆ. அது தானா வருது, என்ன செய்ய?
அதான் ஏன் நம்ம ஹைப் ஆகக்கூடாது?
ம்.
ஹைப் ஆகுறது தப்பான்னு யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு இந்த கேள்வி வருது.
ஆ.
நீங்கள் ஹைப்பே இல்லாமல் அந்த படம் பார்க்கணும்னு நமக்கு ஆர்டர் போடுறது யாரு?
ம்.
நம்ம ஃப்ரீயாக அந்த படத்தை நமக்கு காட்டுறாங்கன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கலாம். இங்கே பாருங்க, ஓசியில் படம் காட்டணும், ஹைப்பெல்லாம் ஆகக்கூடாது, லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, அங்கே இருக்கிறத பார்க்கணும், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடணும்.
அதான். ம்.
இங்கே கதை வேற, அவங்க நம்மக்கிட்ட அந்த பொருளை விற்கிறாங்க, நம்ம காசு கொடுத்து வாங்க போகிறோம்.
நம்மகிட்ட விக்கிறாங்க. ம். ம்.
நமக்கு யாருங்க சொல்கிறது ஹைப்பு இல்லாமல் பாருங்கன்னு?
ம்.
நானுமே அதை யோசித்து பார்க்காம ஹைப் ஏற்றுனது நம்ம தப்பு, ஹைப் இல்லாமல் போய் பார்த்துருக்கணும், ஹைப் இல்லாமல் போய் பார்த்துருக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிச்சு பார்க்குறேன், ஏன் ஹைப் ஏற்றக்கூடாது?
ம்.
ஹைப் ஏற்றும் போது அவங்க வந்து ஹைப் ஏற்றாதீங்க அப்படின்னு கொடுக்குற 1000 இன்டர்வியூவில் ஒரு இன்டர்வியூலையாவது வந்து சொல்ல வேண்டியதானே, ப்ளீஸ் யாரும் ஹைப் ஏற்ற வேண்டாம் சொல்ல வேண்டியதானே.
ம்.
அந்த ஹைப்பு அவங்களுக்கு ஒரு ஓப்பனிங் டே பிஸ்னஸ் கொடுக்குங்கிறதுக்காக சைலண்டாக தானே இருந்தாங்க.
அதான்.
நானுமே நிறைய வீடியோஸ்ல மக்கள் மேல தப்பு சொன்னேன். ஹைப் ஏத்துனது இவங்க தப்புங்க, இது lcu ல இருக்கா இல்லையா அப்படின்னு ஹைப் ஏத்துனது தப்பு, நம்ம தப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், ஏன் ஏற்றக்கூடாது?
ம்.
அவங்களுக்கு வேலை என்ன, ஹைப் இவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு அதை மீட் பண்ற மாதிரி படம் பண்றது தானே அவங்களோட வேலை.
அதுக்கேத்த அதான். ம்.
அதை மீட் பண்ணிட்டா மக்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ.
1000 கோடியில 2000 கோடியை கூட ரீவாட்ச் வேல்யூல திருப்பி கொடுப்பாங்க.
ஆ.
ஸோ நானுமே அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பல பேரும் ஹைப் ஏத்துனது உங்க தப்பு, நீங்க ஏன்டா ஹைப்போட போய் பார்த்தீங்கன்னா ஏன்டா ஹைப் ஏற்றக்கூடாது?
ஆ.
பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்க போறோம்ல, ஏன் ஹைப் ஏற்றக்கூடாது?
ம்.
இதுவே ஒரு புதுமுக டைரக்டர் பண்றாருன்னா ஹைப் ஏறாது.
ம்.
அவங்களா ஹைப்பை ஏத்துனாலும் நமக்கு ஏறாது. ஏன்னா அவர் எப்படிப்பட்ட வேலைக்காரர்னு நமக்கு தெரியாது.
ஆனா லோகேஷ் அப்படி இல்ல.
லோகேஷோட ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்த்தா எவனா இருந்தாலும் ஹைப் ஏற தான் செய்யும்.
ம். ம்.
அதை மீட் பண்ணலை அப்படின்னா அது லோகேஷோட தப்பு. ஒரு கஸ்டமர்ஸாக ஒரு ப்ராடக்ட் புதுசாக வரும்போது அது எப்படி இருக்கும்? ஏன்னா அதை நம்ம வாங்க போகிறோம், அதை கன்சியூம் பண்ண போகிறோம்.
ஆ. ஆ.
எப்படி இருக்கும், அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ. அதை விற்கிறவர் வந்து இந்த மாதிரி ஏதாவது கனவு கண்டு வந்தீங்க நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லலாது. அப்போ உங்கள் பொருள் தரமான பொருளாக இல்லைன்னு அர்த்தம்.
ஆ.
ஸோ நான் அதை லேட்டாக தான் யோசிச்சு பார்த்தேன் நான்.
ஒருவேளை நல்லா இருந்துச்சுன்னா இந்த விக்ரம் கைதி எல்லாம் எப்படி பாராட்டி சொன்னாங்களோ அதே மாதிரி கண்டிப்பா பாராட்டி இருப்பாங்க. படமும் பேன் இந்தியா லெவல்ல ஹிட் ஆயிருக்கும். பட் நம்ம மக்கள் வச்ச எக்ஸ்பெக்டேஷன்ல ஒரு 50% கூட இல்ல அப்படின்றப்போ
அவங்களுக்கு கோபம் வர்றது நியாயம் தானே, அவங்க கேள்வி கேட்கறது நியாயம் தானே.
பட் எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா 23ஆம் புலிகேசி மீஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அமீர் கான் அங்க இருந்து கிளம்பி எதுக்கு வந்தாரு, நான்லாம் பீடி பிடிக்கிறதுக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆ.
யார் நீங்க?
வீடி இருக்கா? வீடி இருக்கா?
இல்ல, என்கிட்ட.
வீடி இருக்கா?
அமீர் கானை பீடின்னு கூட கலாய்க்கலாம். 23ஆம் புலிகேசி நீங்க பார்த்தீங்களா, புதுசா இருக்கு.
<laughs> இவருக்கு அது வந்துருக்கு கட் பண்ணது.
ஆக்சுவலா அதுவும் நம்ம லோக்கி மேல குத்தம்லாம் கிடையாது. இவரை கேமியோ மாதிரி காமிக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா இந்த அமீர் கான் பயப்புல தான் எங்கேயோ போய் இன்டர்வியூ கொடுக்குறன்ற பேர்ல எல்லாத்தையும் போட்டு உடச்சிச்சு. நம்ம லோக்கி மாமா என்ன பண்ணுவாரு?
நாம் அதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கோமா?
நீங்க எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும் புரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை sir. Big fan of your work.
Glad.
சரி, இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அடுத்து கைதி இருக்கு, அமீர் கானை வச்சு பாலிவுட்ல ஒரு படம் இருக்கு, அதெல்லாம் பெஸ்டா பண்ணுங்க லோக்கி மாமே. உங்களை யாரோ இந்த படத்தை சீக்கிரம் முடிங்க முடிங்கன்னு ப்ரெஷர் போட்டிருக்காங்க, அதனாலதான் இப்படி ஆகி போச்சுன்றது புரியுது.
ம்ஹ்ம்.
இதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அமீர் கான் அங்க ஒரு இன்டர்வியூல வந்து சார் நீங்க coolie படத்துல கேமியோ பண்றீங்களாமேன்னு கேட்டோன்னே இவர் என்ன பண்ணிருக்காரு, லோகேஷுக்கு ஃபோன் பண்ணி, லோகேஷ் நிறைய பேர் அந்த coolie படத்தை பத்தி கேட்கறாங்க, எனக்கு பொய் சொல்ல தெரியாது, பொய் சொல்ல வராது, நான் சொல்லிடட்டா?
ஆமான்ட்டாரா? ஆ. ஆ. ம்.
அவரே ஃபோன் பண்ணி கேட்கும்போது சரி சொல்லுங்க சார் அப்படின்னு விட்டுருக்காங்க.
ஆ. சொல்லாட்டி அது நல்லா இருந்திருக்கும்.
சொல்லாம வச்சிருந்திருந்தா அவ்வளவு ஏங்க எப்படி பொய் சொல்றதுன்னு வெங்கட் பிரபு பார்த்து கத்துக்குங்க.
ம்ஹ்ம்.
வெங்கட் பிரபு கிட்ட கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டாரு, சிவகார்த்திகேயன் கேமியோ இதுல இருக்காமேன்னு.
ஆ தல.
அப்படியா, எங்களுக்கே தெரியாது அப்படின்னாரு.
ஆ. அ.
அப்புறம் ப்ரொடியூசரையும் டைரக்டரையும் வச்சுக்கிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டாங்க, ஏமா த்ரிஷா மேடம் அந்த படத்துல இருக்காங்களாமே?
அ, அ.
இருக்காங்களா? அவர் டைரக்டர்கிட்ட கேட்கறதும் டைரக்டர் ப்ரொடியூசரை பார்த்து இருக்காங்களா, த்ரிஷா இருக்காங்களான்னு. நடிச்சிங்களே ஒரு நடிப்பு, எப்பா அமீர் கானெல்லாம் உங்ககிட்ட கிளாஸ் வரணும், எப்படி ஒரு விஷயத்த படத்துக்குள்ள பொத்தி பொத்தி வச்சு காப்பாத்துறது.
<laughs> ம். ம்.
எஸ்கே இருந்தாலும் இல்லை என்று சொல்பவரும், த்ரிஷா அந்த படத்தில் இருக்காங்களாமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு அமீர் கான் எங்கள்கிட்ட வந்து கற்றுக்கணும். அமீர் கான் என்னன்னா, இவங்க கேட்டாங்க என்னால் பொய் சொல்ல முடியலே, ஆமாங்க coolie படத்தில் நான் வந்து பீடி குடிப்பேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிட்டாரு.
ஆ. வீடு.
இல்லை சொல்கிறேன், விட்டுருந்தா அதையும் சொல்லியிருப்பார், எல்லாத்தையும் சொல்லவா லோகேஷ்.
ஆ.
ஐயோ நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
ஒரு மாசமாங்க, ஆல்மோஸ்ட் ஒரு மாசமா கூலிங்கிற ஒரு டாப்பிக்கை வச்சு நம்ம நிறையா வீடியோக்கு ரியாக்ட் பண்ணுறோம். நிறையா பேர் அதை பார்க்குறீங்கன்னா coolie மேலே எவ்வளவு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள்.
ஆ. இருந்திருக்கு. அதான்.
நமக்கும் சரி, பார்க்குற உங்களுக்கும் சரி.
ஆ.
உங்கள் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.